வணக்கம். பக்தர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் சம்பவம் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடந்திருக்கின்றது. கோவிலின் பிரதான வாயில் பகுதியில் துவாரபாலகர்கள் சாமி சிலைகள் அமைந்துள்ளன. அவைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தங்கத்திலான தகடுகளால் அழகுபடுத்தி இருக்கின்றார்கள். அப்போது அதற்காக முப்பத்தி மூன்று கிலோ தங்கம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. பின்பு அவை பொலிவிழந்ததாக கூறி புதுப்பிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. உன்னிகிருஷ்ணன் போட்டி என்பவருடைய ஏற்பாட்டில் சென்னையில் உள்ள நிறுவனத்திடம் அந்த தகடுகளை புதுப்பிப்பதற்கான வழங்கியிருக்கின்றார்கள். அப்போது அது பழைய செம்பு உலோகமாக காட்சியளித்திருக்கின்றது. தங்கம் எப்படி செம்பாக மாறியது என்று அனைவரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து திருவிதாங்கூர் தேவஸ்தானத்தின் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை நடத்தி வருகின்றது. நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் சபரிமலை ஐயப்பன் கோயில் வாசலில் தங்கத் தகடுகள் பதித்ததிலும் பல்வேறு முறைகேடுகள் நடந்திருப்பது வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றது. ஐயப்ப சாமியின் வாசலில் தங்க தகடுகளை அமைக்கும் பணிக்காக உன்னிகிருஷ்ணன் போட்டி பலரிடம் பணம் பெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தங்கத்தில் உருவாக்கிய அந்த வாசலை பிரபல தமிழ் நடிகர் ஜெயராமன் வீட்டில் வைத்து விதிமுறைகளுக்கு மாறாக பூஜை நடத்தியுள்ளனர். அதை ஐயப்ப சாமியின் பக்தரான நடிகர் ஜெயராமனும் ஒப்புக்கொண்டுள்ளார். பக்தர்கள் புனிதமாக மதிக்கும் கோயில் பொக்கிஷத்தை தனது வீட்டில் வைத்து பூஜை செய்திருக்க கூடாது என்றும் நடிகர் ஜெயராமன் விளக்கமளித்துள்ளார். ஆம்னி வேன் மூலமாக கோயில் தங்க வாசல் நடிகர் ஜெயராமன் வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. தனிப்பட்டவர்கள் வீட்டிற்கு அதனை கொண்டு சென்றதால் சுத்திகிரியை பூஜை நடத்தி புனிதப்படுத்த வேண்டும் என்று பக்தர்கள் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கின்றது. சபரிமலை சன்னிதானம் தொடர்புடைய இத்தகைய பிரச்சனைகளால் கேரளாவில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. துவாரபாலகர்கள் சிலையில் தங்க மோசடி நடந்திருப்பதாகவும் அதற்கு கேரள அரசும் திருவிதாங்கூர் தேவஸ்தானமும் சரியான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்று கூறி கண்டனம் தெரிவிக்கும் விதத்தில் காங்கிரஸ் கட்சி போராட்டத்தில் குதித்திருக்கின்றது. முதல் கட்டமாக வருகிற ஒன்பதாம் தேதி பத்தனம்திட்டையில் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளனர். படிப்படியாக கேரளா முழுவதும் போராட்டம் வெடிக்க இருக்கின்றது. சபரிமலை ஐயப்பன் கோவிலின் தங்கம் செம்பாக மாறியது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. விரைவில் நல்ல பதில் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.